இந்த வரான் பாரு. புறம்போக்குங்க. திருந்தவே மாட்டானுங்க. ஹண்டர் என்ன சொல்ல வரீங்க? எல்லா கமெண்ட் படிங்க. படிக்கிற சொல்லுங்க. ஹாய் அண்ணா. ஆனந்த் ஹலோ.
ஹாய் தேவா.
எங்க இருக்கார் தேவா?
வாங்க.
இந்த தேவாவா? சூப்பரா பேசுறேன்.
பண்ருட்டி தேவா.
ஓ அவரா?
ம்.
ஏ போடா. ஏன்டா அரைக்குறைங்களா? சாய்பாபா டிபி வச்சுக்கிட்டு இவ்வளோ அசிங்க அசிங்கமாக கமெண்ட் போடுறியே, உனக்குலாம் அறிவு இருக்காடா? சோறு தான் திங்கிறியா, வேற ஏதாவது திங்கிறியாடா? அந்த சாமிக்குன்னு ஒரு மரியாதை இல்லை. டிபியில் எதுக்குடா வைக்கிறீங்க கேவலமான பிறவிங்களா? ஏண்டா சாமி பேரை வச்சுக்கிட்டு பேரில் சாமி வைக்கிறீங்க, டிபியில் வைக்கிறீங்க. ஏன்டா உங்களுக்குலாம் அறிவு இருந்து தான் பண்ணுறீங்களா, இல்லாமல் தான் பண்ணுறீங்களா? ஏன்டா இவ்வளோ ஒரு கேவலமாக இருக்கீங்க? இவனுங்களாம் மனுஷன் லிஸ்டே கிடையாது.
அறிவு இருந்தா ஏன் வரானுங்க?
இல்லை எவ்வளோ மனசாட்சியே இல்லாமல் இருக்கானுங்க பாரு. அம்மா தாயே லைவ் என்ன ஆச்சு Hunter? Hello good day to you Selva. அப்படியா? ஏண்டா புறம்போக்கு உன்னை சொல்லிட்டு இருக்கேன். சாய்பாபான்னு பேர் வச்சிருக்கேன் நாயே, உன்னை தான் சொல்கிறேன். நாதாரி நாயே, உனக்கெல்லாம் பேர் இல்லைடா. ஏன்டா அவர் பேரை வச்சிருக்க நாயே? வைக்கிறத வச்சுட்டு போடுறத பாரு. ஏ போடா எம்ஆர்கே எல்லாம். ஏன்டா நாயே, உங்க ஆத்தா உனக்கு பேர் வைக்கல, பெத்து ரோட்டுக்கு விட்டாளடா உன்னை.
டேய் புறம்போக்க, உங்க அம்மாவை அனுப்புடா, நான் பாத்துக்கிறேன்.
உன் கிடக்கான் நாய்.
போடா புறம்போக்கு போ.
நாதார் நாய். வணக்கம் முருகன், வணக்கம்.
பேசக்கூடாது சரின்னு பார்த்தா ஓவரா மெசேஜ் பண்றேன்.
ஹாய் Augustine, hello welcome.
அவன்
Like போடாதவங்க லைக் போட்டுருங்க.
பைத்தியக்கார நாய்.
பைத்தியம் தான் அதுங்களுக்கெல்லாம் மரக்காயில போட்டு.
எல்லாம் அம்மா கிட்டயே போற நாய்ங்க அதுங்கெல்லாம் அப்படித்தான் இருக்கும். அம்மா அக்காவை பக்கத்துல வச்சுக்கினே கமாண்ட் பண்ணுவானுங்க.
ஹாய் தம்பி. பண்ணிட்டேன். டெல்லி பாபு ஹாய். பண்ணிட்டேன் சசி. என்ன சாப்பிட்டீங்க? டே எப்படி போச்சு? இனி இரவு வணக்கம் முருகன். பைக்கை சொல்றாரு.
ம்.
வந்துட்டான்டா இவன் ஒருத்தவன். ஒரு தொடப்பு கட்ட. அவன் அவங்க ஆத்தா யாருக்கு பெத்தாலோ தெரியாது. அங்கே பாரு, பேரை பாரு. அவனுக்கு பேரே வைக்கல. பேர் வைக்கிறதுக்குள்ள வந்துட்டான் இங்க.
அவன் தண்ணி
போது வதுல.
தண்ணி வண்டியா இருப்பான்.
சாப்பிட்டேன் செல்வா, நீங்க சாப்பிட்டீங்களா? அகஸ்டியன் பிளாக் பண்ணாலும் வந்துனே இருக்கானுங்க வேற வேற ஐடியில. அநியாயம் பண்றானுங்க.
கஞ்சா வளர்த்து பூமி.
ஏன் மாமா நீ இப்படி பேசுற? ஹாய் தம்பி ஹரி ராக்கி. ஆமா, யூடியூப் சேனல்ல தான் லைவ் வராங்க. அதுல வந்து தான் இப்படி இவனுங்க வந்து நம்ம உயிரை வாங்குறானுங்க. கண்ட மணிக்கு பேச வைக்கிறானுங்க. என்ன பண்றது? ஹாய் நரேஷ். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. இவனுங்க இப்படித்தான். அதான் தெரியுது ரவுத்திரம் பழகு. என்ன பண்றது? முடியல. இப்பதான்ட்டு இல்ல. யாருக்கா தேவா? மாமா தான் தேவா சொல்லிட்டு இருந்தாரு. தெரியலையம்மா.
பண்ருட்டி தேவாமா.
அவர் டிபி வச்சிருப்பாரேம்மா இல்லையா? ஏம்மா இது ஏதோ பப்பி டிபி இருக்கேம்மா.
ம். இல்ல இல்ல.
நல்லா இருக்கேன் கனி பிரதர் துபாய். நீங்க எப்படி இருக்கீங்க? அஞ்சல் ஹாய் வில்லேஜ் பாய்.
தேவா இருக்கீங்களா இல்லையா உள்ள? இதோ வந்துட்டாரு பாருங்க பண்ருட்டி தேவா.
ஹாய். எங்க இருக்காரு?
வெளில.
ஓ இவரா? அக்கா அண்ணன் கோவப்படாதீங்க. கோவப்படல முருகன். சோகமா இருக்கீங்களா? இல்ல பிரதர், நைட்டு வந்தாலும் இதே தான் சொல்றாங்க. பகல்ல மதியம் லைவ் போட்டாலும் இதே தான் பண்றாங்க. என்னதான் பண்றது? சரவணன் அங்கிள், இங்க அங்கிள்லாம் யாரும் இல்ல அங்கிள். Thank you Hari. சாப்பிட்ட நீங்க சாப்பிட்டீங்களா தேவா? பிரியா சிரிக்கிறாங்க. Thank you so much தம்பி. சங்கம் மணி தம்பி தேங்க்யூப்பா. இந்த நாய்ங்களை என்னதான் பண்றது? இங்க விட்டு அங்க வரானுங்க, அங்க விட்டு இங்க வரானுங்க, எங்க போனாலும் அடங்க.